மாத மையப்பொருளுடன் வல்லமையான ஒரு வாழ்வியல் செய்திக்கு உங்களை வரவேற்கிறோம். ஆழங்களில் கொண்டு செல்லும் வாக்குத்தத்தம், அசைக்கும் வேத வசனத்தின் வலிமை, அறியும் ஆவலை தூண்டும் வார்த்தை இதோ உங்களுக்காக.
பிப்ரவரி மாதத்தினுடைய பதினாறாவது நாள் நாளுக்கு வந்திருக்கிறோம். இந்த வாரத்துல கூட கர்த்தருடைய வார்த்தையை உங்களுக்கு பகிர்ந்து கொள்வதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பிப்ரவரி மாதம் என்பது ஆவிக்குரிய அத்தாரிட்டியில நடக்கிற மாதம் என்று சொல்லி நாம் பிரகடனப்படுத்திருக்கோம். அப்படிதானே? SPIRITUAL authority. நாம் இந்த SPIRITUAL அத்தாரிட்டியில பயிற்சித்து நடக்கும்படியாக தேவன் நமக்கு கிருபை பாராட்டுகிறார். சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று பதிமூன்று பதினான்கு வசனங்களை நாம் வாசித்து, நமக்கு எல்லாருக்கும் பரிச்சயமான வசனம், ரைட்? ஆ வாசிங்க.
சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து, பாலசிங்கத்தையும் வலுசர்ப்பத்தையும் மிதித்துப் போடுவாய்.
ஆ ஆ ம் ம்
அவன் என்னிடத்தில் வாஞ்சையாயிருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன்.
ஆ ஆ
என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன்.
ஆ ஆ ம்
அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளிச் செய்வேன்.
போதும் போதும் போதும். அல்லேலூயா, அல்லேலூயா. அவ இந்த மாதத்துல ஆண்டவர் போன வாரத்துல கூட நான் இந்த வசனத்துக்கு ஒத்ததான அவருடைய வெளிப்படுத்தலையும் அவர் வெளிப்படுத்தின கடைசி காலத்தான ஒரு எச்சரிப்பையும் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டேன். ஆனா இந்த வசனம் முதல் வாரத்தில் நாம் பார்த்தோம், லிட்ரலா கூட இதை நிறைவேற்றின அல்லது சில பரிசுத்தவான்கள் லிட்ரலா இதை கடந்து போயிருக்கிறார்கள். சிங்கத்தின் மேலும் பாம்பின் மேலும் நடந்து பாலசிங்கத்தையும் வலு சர்பத்தையும் மிதித்து போடுவாய். அப்ப இந்த நாளில நான் இந்த காரியத்தினுடைய ஆவிக்குரிய அதிகாரத்துல நாம் எதுல பழக போகிறோம் என்பதை நாம் பார்க்க போகிறோம். பரிசுத்தவான்கள் லிட்ரலான சிங்கத்தையும் சர்ப்பங்களையும் அவர்கள் தாண்டி தங்களுடைய பாதைகளில கடந்து சென்றதை முதல் வாரத்துல நாம் வசன ஆதாரத்தோடு கூட நாம் பார்த்தோம். இந்த நேரத்தில் நான் சொல்ல வேண்டிய ஒரு காரியம், மிக முக்கியமான ஒரு காரியம். இந்த இரண்டு காரியமும் ஒரு டேஞ்சரான ஒரு காரியம். சிங்கமும் அடுத்தது பாம்பு இல்ல, சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும். அப்படி ரெண்டும் சொன்னா என்ன உண்டாகுது? ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே அன்பு உண்டாகிறதா? இல்லையே. எடுத்த உடனே ஒரு பயம் உண்டாகுது. பாம்பு பாம்புன்னு சொன்னாலே படையே நடுங்குன்ற பழமொழி இல்ல? பாம்புன்னு சொன்னா படையே நடுங்கும். நான் கூட போன வாரத்துல பார்த்த அந்த சொப்பனத்துல இவ்வளவு பெரிய வலுசர்வத்தை பார்க்கும்பொழுது நான் ஓடுறேன் அந்த காரியத்தை. இந்த ஆவியானவர் என்னை தூக்கின அந்த விதத்தை நினைக்கும் பொழுது என்ற முப்பது வருஷம் பரிசுத்த ஆவியானவருடைய அனுபவத்துல அந்த அனுபவத்தை என்னால் மறக்கவே முடியாது. ஆனால் அருமையான தேவனுடைய ஜனமே, இந்த சிங்கமும் இந்த வலு சர்ப்பமும் அல்லது பாம்பும் விரியன் பாம்பும் சொல்லும் பொழுது இரண்டுமே பயத்தை பிறப்பிக்கக்கூடியது. அப்ப இது ரெண்டும் ஏதோ ஒரு வெளிப்படுத்துகிறார். தாவீது இதை எழுதும் பொழுது லிட்ரலான சிங்கத்தை குறித்தும் வலு சர்ப்பத்தையும் தாண்டி ஏதோ ஒரு காரியத்தை ஆவிக்குரிய பிரகாரமாக உங்களுக்கும் எனக்கும் அவர் சொல்லும்படியாக எழுதியிருக்கிறார். என்னது? இது ரெண்டும் நம்மை பயமுறுத்தி அச்சுறுத்தக்கூடிய காரியங்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலும் வரும். என்னது? சிங்கம் எதை காட்டுகிறது? சிங்கம்னா என்னது? காட்டுக்கு ராஜா அப்படின்னு என்ன அர்த்தம்? அது எதை காட்டுகிறது? பெருமையை காட்டுகிறது. பிரைட், பிரைட், பெருமையை காட்டுகிறது. சர்ப்பம் அல்லது பாம்பு எதை காட்டுகிறது? நீங்க ஏதேன் தோட்டத்துல வச்சு சொல்றீங்க, ரைட்? ஆனா லிட்டரலா பாம்பு எதை காட்டுகிறது? அது நம்ம ஊர்ல நல்ல பேர் வச்சிருக்காங்க பாருங்க, நல்ல பாம்பு. எப்படி எப்படி அப்படின்னு என்ன அர்த்தம்? அது நல்ல பாம்பு தானா? நல்ல பாம்பு தானே போய் நம்ம கை தொடுவோம்ல. ஆனா பேர் எதுக்கு நல்ல பாம்பு வச்சாங்கன்னு தெரியல இது வரைக்கும். யாருக்காவது தெரியுமா? அர்த்தம் தெரியுமா? அர்த்தம் தெரிஞ்சா சொல்லுங்க. ஆனா அந்த நல்ல பாம்புக்குள்ள என்ன இருக்கு? பேர் என்ன இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? உள்ள ஒண்ணு வச்சுட்டு வெளியே ஒண்ணு பேசுற அந்த CHARACTER பொல்லாங்கு. அதுதான் பொல்லாங்கு. தீமை என்பது என்னது? உள்ள ஒண்ணு வச்சிருப்பாங்க, வெளியில பார்க்கும் பொழுது அப்படியே பயங்கரமா கண்டுபிடிக்கவே முடியாது. அதுதான் பொல்லாங்கு, தீங்கு, தீமை, ஈவில். ஈவில் என்பது எப்படி? உள்ள வேற மாதிரி இருப்பாங்க, வெளியில அப்போ அந்த சிங்கம் பெருமையை காட்டுகிறது, பாம்பு எதை காட்டுகிறது? பொல்லாங்கை காட்டுகிறது. சங்கீதம் ஐம்பத்தி ரெண்டாம் சங்கீதம் முதலாம் வசனத்தை வாசிங்க. இது ரெண்டுத்துக்கு ஏத்த மாதிரி ஒரு வசனத்தை தாவீது அங்க எழுதியிருக்கிறாரு.
பலவானே,
ஆஹ் பலவானே பொல்லாப்பில் நீ ஏன் என்ன பண்ற என்ன பண்ற எதுல பெருமை பாராட்டுறாங்க சொல்லுங்க?
பொல்லாப்பில் ஏன் பெருமை பாராட்டுகிறாய்? பெருமை பாராட்டுகிறாய்?
அப்ப ரெண்டுமே இங்க இருக்கு, பெருமையும் இருக்கு, என்ன இருக்கு? பொல்லாப்பும் இருக்கு. அப்ப இது ரெண்டுமே அவங்க பலமான மாதிரி காட்டலாம். ஆனா நீங்க உண்மையில தெரிஞ்சு கொள்ள வேண்டும், இந்த இரண்டுமே பயத்தை உருவாக்கக்கூடியதும் அவர் யாருக்குள்ள இருக்கோ அவங்க பயந்தாங்குழிகளா இருப்பாங்க. உண்மையிலே வெளியில பாக்குறது அவங்களை வந்து ஆ ஊன்னுவாங்க. உண்மையில அவங்கள தட்ட ஆரம்பிச்சோன்னா அவங்க என்ன ஆகுவாங்க? அவங்களுக்குள்ள ஒரு பயம் உண்டாகும். நீங்க பெருமை இருக்கிறவங்களை பாருங்களேன், அந்த பெருமையினுடைய இப்போ ஒரு ஒருவனுக்கு பணத்தை குறித்து ஒரு பெருமை இருக்குன்னு வச்சுக்க, நான் பணக்காரனா இருக்கணும், அந்த பணம் அவனை விட்டு போகும்பொழுது அவனுக்குள்ள என்ன உண்டாகும்? பயம் உண்டாகும். ஒருவனுக்கு எதை குறித்து பெருமை இருக்கோ அந்த பெருமை டச் ஆகும் பொழுது அந்த பயம் ஆட்டோமேட்டிக்கா வந்து. அதே மாதிரி பொல்லாங்கு இருக்கிறவர்களுக்குள்ளும் என்ன இருக்கும்? பயம் இருக்கும். இவைகள் ரெண்டும் நம்மை பயமுறுத்த வரக்கூடியவைகளா இருக்கும். ஆனா நீங்களும் நானும் தேவனுடைய பிள்ளைகளா இருப்போம்னா பயப்படணும்னு அவசியமே இல்லை. ஹல்லேலூயா. ஏன்? இதற்கு ரெண்டுக்கும் ஆப்போசிட்டான கேரக்டர்ஸ் உங்களுக்குள்ள இருக்கு. ஹல்லேலூயா. அதனாலதான் நம்ம பயப்படுறது இல்ல. பெருமைக்கு ஆப்போசிட்டான காரியம் என்ன? தாழ்மை. பொல்லாப்புக்கு ஆப்போசிட்டான காரியம் என்ன? தீங்குக்கு ஆப்போசிட்டான காரியம் என்ன? நன்மை. இயேசு நன்மை செய்கிறவராக சுற்றித் திரிந்தார். அந்த நன்மையின் நாயகன் நமக்குள்ள இருக்கும் பொழுது, நமக்குள் நன்மை இருக்கும் பொழுது, அப்ப இந்த இரண்டு காரியமே அச்சுறுத்த வந்தாலும் பயமுறுத்த வந்தாலும் நாம் பயப்பட மாட்டோம். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்க வாழ்க்கையில என் வாழ்க்கையில பெருமையும் மேட்டிமை பேசுகிறவர்களும் பொல்லாங்கு செய்கிறவர்களும் வருவார்கள். நீங்க சில நேரத்துல என்ன பண்ணணும்? அவர்களை கடந்து செல்லணும். நடந்து செல்வது எதை காட்டுகிறது? You need to pass on. உதறி விட்டு போகணும். அது நீங்க you should not, அதை பொருட்படுத்தக்கூடாது, பொருட்படுத்தக்கூடாது.
ஒரு முறை பாஸ்டர் பில்லி கிரஹாம் பேசும் பொழுது ஒரு நடிகை கேட்டுட்டு அவங்களுக்கு பில்லி கிரஹாம் மேல ஒரு ஈர்ப்பு வந்துச்சு. அவங்களுக்கு அவங்க மேல ஒரு ஆசை வந்து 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 பிரசங்கம் முடிஞ்ச உடனே பயங்கரமா புகழ்றாங்க. பயங்கரமா புகழ், ஓ உங்களோட பேச்சு மாதிரி யாருமே இல்ல, இது இல்ல, இது இல்ல. இவருக்கு புரிஞ்சிருச்சு. உடனே அந்த சகோதரிக்கு அந்த ரகசியத்தை அவர் சொல்லி கொடுத்தாரு. நீ சொல்ற ஒரு புகழ்ச்சிக்கும் எனக்கு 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 இது சம்மதமே இல்லை. ஏன்னா நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி எண்பது வருஷத்துக்கு முன்னாடி கண்ணு தெரியாத இரண்டு பாட்டிகள் என் பேரை வச்சு தீர்க்க தரிசனமாக எழுதி எனக்காக ஜெபித்தார்கள். அந்த ஜெபத்தினால உருவாக்கப்பட்ட தேவனுடைய மனுஷன் நான். நீ சொல்ற எந்த பெருமையும் என்னை சாராது, எனக்கு அது சம்மதம் இல்லை என்று சொல்லுகிற தாழ்மை அவருக்கு உடையாக இருந்தபடினால அது ஒன்றும் செய்ய முடியாமல் போய்விட்டது. நல்ல கைகளை தட்டி எல்லாரும் இந்த பிள்ளைகளே, அதாவது பெருமையை குறித்து வேதத்துல நிறைய இடங்களை வாசிக்கிறேன். வாசிங்க பார்க்கலாம். நீதிமொழிகள் புஸ்தகத்துல பதினொன்னு ரெண்டு வாசிங்க, நீதிமொழிகள் பதினாறு பதினெட்டு வாசிங்க, நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது இருபத்தி மூணு வாசிங்க.
அகந்தை அகந்தை வந்தால் லட்சியம் வரும்.
ஆஹ் ஆஹ்
தாழ்ந்த சிந்தையுள்ளவர்களுக்கு ஞானம் உண்டு.
ஆஹ் தாழ்ந்த சிந்தனை உள்ளவர்களுக்கு என்ன உண்டு? ஞானம் உண்டு. அகந்தை வந்தால் என்ன வரும்? லட்சியம் வரும். பெருமை இருக்கிற ஒரு இடத்துல ஏதோ ஒரு இடத்துல அது லட்சியம் உண்டாகும், இழிவு உண்டாகும். ஆஹ் பதினாறு பதினெட்டு வாசிங்க. அழிவுக்கு முன்னானது அகந்தை, அரகன்ஸ். எனக்கு எல்லாம் தெரியும், கர்வம், மேட்டிமை, அது எந்த விதத்துல இருக்கட்டும். இந்த உலகம், அதனாலதான் பிசாசானவன் ஜனங்களை எப்படி வச்சிருக்கான்? ஜாதி பெருமை, இனப்பெருமை, மொழி பெருமை, கலர் பெருமை, பணப்பெருமை, அந்தஸ்து பெருமை, ஆஸ்தியில பெருமை, படிப்புல பெருமை, இல்ல அப்படி எல்லாமே எல்லா விதத்துல கொண்டு. ஆனா நீங்களும் நானும் அவைகளை கடந்து செல்ல அழைக்கப்பட்டிருக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆஹ் வாசிங்க வாசிங்க. அழிவுக்கு முன்னானது, ஆஹ் விழுதலுக்கு முன்னாடிது என்னது? மனமேட்டுமை. அதனாலதான் நீங்க எந்த காரியம் வந்தாலும் நீங்கள் அந்த மகிமையை கர்த்தருக்கு கொடுக்கவும், நீங்கள் தாழ்ந்திருக்கவும், நீங்க பழகிருக்கும். தாழ்ந்த சிந்தனை உள்ளவர்களுக்கு என்ன உண்டு? ஞானம் உண்டு. எப்பொழுதும் அந்த ஞானத்தை வச்சு you will know how to walk wisely if you are humble. If you are humble enough. இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை வாசிங்க. நீதிமொழிகள். ஆ ஆ
மனத்தாழ்மையுள்ளவனுக்கோ
ஆஹ் ஆஹ் மனத்தாழ்மை உள்ளவன் அவன் என்ன அடைவான்? கனம் அடைவான். அதனாலது தேவனுடைய பிள்ளையே, இந்த சிங்கத்தை குறித்து நீங்க பயப்படக்கூடாது. உங்க வாழ்க்கையில கூட சிங்கங்கள் வரலாம், அல்ல சிங்கத்தை போன்றவர்கள் வரலாம். பெருமையுள்ளவர்கள் உங்களோட வழிகளில் வந்து நிக்கலாம். பெருமையுள்ளவர்கள் உங்களோட வழிகளில வந்து உங்களை பயமுறுத்த அச்சுறுத்த வரலாம். ஆனா நீங்க என்ன பண்ணணும்? கடந்து செல்லணும், நடந்து அவர்கள் மேல் நடக்க வேண்டும், அவரை தட்டி செல்ல வேண்டும். You need to pass on. நீ அதுல போய் சிக்கிக் கொள்ளக்கூடாது. அதுதான் அடுத்த பகுதி. அடுத்த பகுதி என்னது? எல்லாரும் கவனிக்கிறீங்களா? பசி மயக்கத்துல இருக்கீங்களா? அடுத்த பகுதி என்னது? பாலசிங்கத்தையும் ஆஹ் வலு சர்பத்தையும் என்ன போடுவா? என்ன பண்ணுவ சொல்லுங்க எல்லாரும். என்ன பண்ணுவீங்க? மிதித்து போடு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஃபர்ஸ்ட் அனுபவம் என்னது? நீ நடந்து போகிறது, ஒண்ணும் இல்ல. You just walk by, you just say bye. உனக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லை, நான் நடந்து போறேன். ஆனா ரெண்டாவது அது ஆக்ரோஷத்தோடு வரும். அப்ப நீங்க என்ன பண்ணணும்? You can't escape, you can't walk by. அப்ப நீங்க என்ன என்ன பண்ணணும் சொல்லுங்க எல்லாரும். கத்திரி வசனத்தை சொல்லுங்க. எந்த அதிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்தணும்? அந்த நேரத்துல you cannot pass by. You should have that strength to trample upon. அதை மிதித்து போடுகிற அதிகாரத்தை நீங்கள் உடையவர்களாக இருக்க வேண்டும். அதனால ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம். அப்ப you need to be அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்க நடந்த பிறகுதான் நீங்க அதை மிதிக்க ஆரம்பிக்க முடியும். இல்லாட்டி பிசாசா நம்ம எங்க வேணா தட்டிடுவான். ஏன்? பிசாசனுடைய விழுகைக்கு காரணமே இந்த பெருமதனை, அல்லது பிசாசு உருவானதுக்கே பெருமதன காரணம் மனமேட்டிமை. அவன் ஸ்தானத்திலிருந்து அதுக்கு மிஞ்சினத காரியத்தை அவன் யோசித்ததுனால தானே அவன் விழத்தள்ளப்பட்டான். இந்த நாட்கள் நாம் அதிக தாழ்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். மனத்தாழ்மை அணிந்திருக்க வேண்டும். சிந்தனையில தாழ்மை இருக்கணும். சிலவங்க வந்து தாழ்மைன்னு சொல்லிட்டு ட்ரெஸ்லயும் உடையில வெளியிலயும் காட்டுறது அது இல்லை, மனதுல தாழ்மை இருக்கணும். மனத்தாழ்மை இப்பதான் நீங்க வாசித்தீங்க. மனத்தாழ்மை உள்ளவன் கனமடைவான், கனமடைவான். நீங்க என்ன நினைக்கலாம், ஐயோ நம்ம வந்து இருந்தா உலகத்துல நம்மள எல்லாம் ஏறி வச்சிருவாங்க, நம்மள அப்பாவின்னு நினைப்பாங்க, கோழைன்னு நினைப்பாங்க. அது உலகம் சொல்லுகிற காரியம். நீ வேதத்தின்படி வாழுகிற நீ நீ வேதத்தின்படி வாழ்வ என்ற கனம் அடைவாய். அல்லேலூயா.
தாழ்மை தாழ்ந்த சிந்தனை உள்ளவன் ஞானம் அடைவான், ஞானம் உள்ளவனாக. அப்ப இரண்டாவது அதிகாரம் நீங்க நடக்கிறதுக்கு அல்ல, நீங்க மிதிக்கும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். மிதித்து நொறுக்கணும். அப்ப you should resist it. அது நசுக்க, அது எழும்ப விடாதபடிக்கு நீங்க நொறுக்கு. என்னது அந்த பெருமை என்ற அந்த ஏன்னா அதுதான் முதல் எதிரி. ஒவ்வொருத்தருக்கும் இருக்கிற முதல் எதிரி இதுதான். இந்த அருமையான கதை எனக்கு இப்ப ஞாபகம் இருக்கு. ரொம்ப சின்ன வயசுல நான் படிச்ச இந்த கதை. ஒரு முறை ஒரு பெரிய ஜமீன்தாரர் வந்து ஒரு கழுதைய வாடகை எடுத்து அந்த கழுதையின் மேல நடக்கணும்னு சொல்லிட்டு ஏறி உட்கார்ந்து பயணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. சரியா? போற வழியில பார்த்தா எல்லாரும் ஜமுக்காலம் விரிக்கிறாங்க, இதெல்லாம் போடுறாங்க, பயங்கர மரியாதை சொல்றாங்க. இத பார்த்த உடனே இந்த கழுதைக்கு என்ன ஆயிடுச்சு? தலகணம் ஏறிடுச்சு. நான் வந்த உடனே பாத்தியா எல்லாரும் ரெட் கம்பள கார்பெட் விரிக்கிறாங்க, இதெல்லாம் போடுறாங்க, என்னுடைய பெருமை எப்படி பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த முறை வரும் பொழுது தள்ளி விட்டு விட்டுடுச்சு. உட்கார வரும்பொழுது என்ன பண்ணிடுச்சு? என் மேல உட்காருறியா, நான் யார் தெரியுமா, நான் ரோட்ல நடந்தா எனக்கு எப்படியெல்லாம் மரியாதை உண்டு, என்ன இப்படி எல்லாம் புகழ்றாங்க, எனக்கு இப்படி எல்லாம் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு தள்ளி விட்டுடுச்சு. இவர் திமிர்தனமா போனாரு. இந்த ட்ரிப் தனியா போனார். இப்ப என்ன உண்டாச்சு? செருப்பாலேயே அடிச்சான். அப்பதான் புத்தி வந்து ஐயோ. சிலர் நேரத்தில் நாம அப்படிதான், நம்ம எதனால கனம் பெற்றோம் என்பதை நம்ம மறந்துட்டு அந்த கனத்தை பிடிச்சுப்போம். அந்த பெருமை நமக்குள்ள வச்சிருக்கோம். நாம ஒருபோதும் அதை இடம் கொடுக்க கூடாது. நாம் தாழ்மையை அணிந்தவர்களா இருக்க வேண்டும். அல்லேலூயா. தாழ்மைக்கு முன்னானது மேன்மை, மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. சாரி, மேன்மைக்கு முன்னானது மேன்மை வரணும்னா அதுக்கு முன்னாடி என்ன இருக்கணும்? தாழ்மை இருக்கணும். விழுதலுக்கு முன்னானது மனமேட்டிமை. மனமேட்டிமை வந்துருச்சா வேற வழியே வேண்டாம், அவங்களுடைய ஃபால அவங்களே தீர்மானிக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்ப இரண்டாவது அதிகாரம் நீங்கள் அதை மிதித்து போடுகிற அதிகாரத்துல, நீங்க நடக்கிறதுல மட்டும் இல்ல, நீங்க பாஸ் பை பண்ற அதிகாரத்துல இல்ல, இரண்டாவது நீங்கள் மிதிக்கிற அந்த அனுபவத்துல இருக்கும். இரண்டாவது பகுதி விரியன் பாம்பையும் வலு சர்ப்பமும் பார்க்க. விரியன் பாம்பு நீங்க வாசிங்க பார்க்கலாம். சங்கீதம் ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் நான்காம் வசனம் நினைக்கிறோம். வாசிங்க நான்காம் வசனம்.
சர்ப்பத்திற்கு
சர்ப்பத்தின் விஷத்திற்கு ஒப்பான விஷம் அவர்களில் இருக்கிறது.
ஒப்பான அவர்களுக்கு
யாருக்குள்ள இருக்கிறது? அந்த பொல்லாங்கான மனிதர்களுக்குள்ள இருக்கிறது. சர்ப்பத்திற்கு ஒப்பான விஷம். அதனாலதான் குறள் நல்லா சொல்லி இருக்கிறது. என்ன குறள்? தீயினால் சுட்ட புண் ஆறும் ஆறாதே, நாவினால் சுட்ட வடு.
அவங்க உள்ளுக்குள்ள ஒண்ணு வச்சிருப்பாங்க, வெளியில பேசும்போது அப்படியே பாம்பு கொட்டுற மாதிரி டப்புன்னு கொட்டிடுவான். வாசிங்க நூத்தி நாற்பத்தி சங்கீதம் நூத்தி நாற்பது எட்டாம் வசனம் நினைக்கிறேன். வாசிங்க பார்க்கலாம் சீக்கிரம். நூத்தி நாற்பதாம் சங்கீதம் எட்டாம் வசனம்.
கர்த்தாவே, துன்மார்க்கருடைய ஆசைகள் மிகுதியானபடி செய்து சர்ப்பத்தைப் போல் தங்கள் நாவை கூர்மையாக்குகிறார்கள்.
ஆஹ் ஆஹ் இல்ல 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 அந்த ஆஹ் சர்ப்பத்தை போல என்ன பண்ணுகிறாங்க?
நாவை
தங்கள் நாவை என்ன பண்ணுகிறாங்க?
கூர்மையாக்கி உதடுகளின் கீழ்
கூர்மையாக்குகிறார்கள். ஆஹ் அவர்கள் உதடின் கீழ் வீரியன் பாம்பின் விஷம் இருக்கிறது.
விரியன் பாம்பின்
மூன்றாம் வசனம் நினைக்கிறேன், ரைட்? ஒண்ணு நூத்தி நாற்பது மூன்றாம் வசனம். அவர்கள் நாவின் கீழ் என்ன இருக்கிறது? வீரியன் பாம்பின் விஷம் இருக்கு. நீங்க நடக்கிற உங்களோட PROFESSIONAL life ல, உங்களோட ஆபீஸ்ல இப்படிப்பட்ட ஆட்கள் இருப்பாங்க. சிலரோட வீட்லயும் இப்படி ஆட்கள் இருக்காங்க, சபையிலும் சில ஆட்கள் இப்படி இருப்பாங்க. It doesn't matter. ஆனா நம்ம சபையில அப்படி ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லலாமா? அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிங்க அந்த வசனத்தை. சங்கீதக்காரன் ஆஹ் சொல்றான், என்ன சொல்றான்?
சர்ப்பத்தைப் போல் நாவை கூர்மையாக்குகிறார்கள்.
சர்ப்பத்தை போல். அப்போ சர்ப்பத்துக்கு எப்படி இருக்கா நாவு? கூர்மையா இருக்கும். எனக்கு ஒரு பொலிட்டிஷியன் தான் இதை கற்றுக் கொடுத்தார். அப்ப அவர் கூப்பிட்டாரு ஒரு நாள். அவர் சொன்னார், அப்போ நீ ரொம்ப வெள்ளந்தியா இருக்கு, நீ எல்லாம் நம்புற, நீ ரொம்ப இது பண்ற, அப்ப நான் எல்லாரையும் உதவி செய்து வேணும். அவர் கூப்பிட்டு பேசினார். உங்க பைபிள்ல தானே இருக்கு, இயேசு கிறிஸ்து தானே சொல்லியிருக்காரு, புறாக்களை போல கபடற்றவர்களும் நான் பாம்பை போல வினா உள்ளவர்களா இருக்காங்க. அப்படின்னா என்ன மீனிங் தெரியுமா அப்படின்னு கேட்டார். கொஞ்ச நேரம் அப்படியே என்னடா இது ஒரு பொலிட்டீஷியன் நமக்கு ரீச் பண்ற அளவுக்குன்னு வர வேண்டும். உம் அப்ப சொன்னாரு, எப்படி தெரியுமா, பாம்பு அந்த குழிக்குள்ள போகும் பொழுது அந்த குழிக்குள்ள ஃபர்ஸ்ட் தலையை விட்டுரும், தலையை விட்டு உள்ள போயிடும். அவ தூரத்துல இருந்து பாக்குறவன் என்ன தெரியும், பாம்பு தலையை உள்ள விட்டுடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா வாழை இழுப்பாரு. சரியா? வாழை இழுத்துட்டு உள்ள போகும். இது பாம்பு தலையை தானே விட்டுச்சு, நம்ம வாழை பிடிக்கிறோம்னு சொல்லிட்டு ஒருத்தன் பிடிச்சான்னு வச்சுக்கோங்க, சல்லுன்னு அப்படி கொட்டும். ஏன் தெரியுமா? பாம்பு உள்ள போகும் பொழுது தலையை அப்படி ஃபர்ஸ்ட் இப்படி வச்சுக்கும். இப்படி வச்சுக்கிட்ட பிறகு இந்த பாடியை தான் இழுக்கும். இது நமக்கு தெரியாது. வினா உள்ளவர்களா இருக்குன்னா ஷார்ப்பா இருக்குமா. எப்படி அந்த வாழை இப்படி ஒருத்தன் தொட்டானா அப்படி டப்புன்னு அடிச்சிரும். இதுல அவ்வளவு கூர்மையா இருக்கு.
அப்போ அதனுடைய உதடின் கீழ் என்ன இருக்கிறது? விஷம் இருக்கிறது, விரியன் பாம்பு. நீங்கள் இப்படிப்பட்டவர்களை நீங்கள் பார்க்கும் பொழுது என்ன பண்ணும்? ஃபர்ஸ்ட் கடந்து செல்லும். பொல்லாங்கான இந்த உலகம் பொல்லாங்கினால் ஆட்சி செய்யப்படுகிறது என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறது. இந்த உலகம் பொல்லாங்கினால் நிறைந்திருக்கிறது என்று இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். அப்ப அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த உலகம் தீமையினால் நிறைப்பட்டிருக்கிறது. உள்ள ஒண்ணு வச்சுட்டு வெளியே ஒண்ணு இருக்கும். அதனால ஆட் எல்லாம் பாருங்க, சில நேரத்துல I was just thinking about one ஒரு ஆட் இந்த இதுல யூடியூப்ல பார்க்கும்போது திடீர்னு வரும் இல்ல, நீங்க அது அது when I was meditating on this verse it came. அந்த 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 நபருக்கு வந்து எவ்வளவு இருக்கும்? ஃபைவ் செகண்ட்ஸ் தான் இருக்கும். அந்த ஆட் பார்த்திருக்கீங்களா? அஞ்சு செகண்ட் இருக்கா, அது போதும், அதுக்குள்ளே நீ இது பண்ணலன்னு சொல்லிட்டு உடனே ஒரு கார் வந்து நிற்கும். நான் வந்துருச்சு, அவன் நான் ஒரு கார் என்னது தெரியுதா, நான் எந்த ஆடு? ஐயோ, அது எல்லாரும் காட்டிலும் நான் பயங்கர இதுவா இருக்கும் போல இருக்கு. ஆஹ் ஜங்லி ரம்மி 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 சர்க்கிளா, அதுக்கு ஆடு பார்த்திருக்கீங்களா? அவர் வந்து அவனை பிடிக்கிறதுக்கு அஞ்சு செகண்ட் தான் இருக்கான். இப்போ அஞ்சு செகண்ட் இருக்கா, பரவாயில்ல, அதுக்குள்ள நீ வந்து ஜங்லி ரம்மி ஆடுவே, நீ வந்து கோடிக்கணக்குல சம்பாதிக்கலாம். அப்புறம் கீழே வந்து ஆடு வந்து கொடுப்பாங்க, இது இந்த ஆட்டம் அபாயகரமானது, இதுல நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் அப்படின்னு. ஆனா சொல்றது என்ன சொல்லும்? ஃபர்ஸ்ட் உலகம் அப்படி அதான் பொல்லாங்கு. நாவின் கீழ் பாம்பின் விஷம் இருக்கிறது. சிலர் அப்படிதான் இருப்பாங்க, உள்ளல ஒண்ணு வச்சிருப்பாங்க, வெளியில ஒண்ணு நடிப்பாங்க, வெளியில பேசுறது வேற ஒண்ணு இருக்கும், உள்ள வேற ஒருத்தர் இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களை நாம் முதலாவது கடந்து போக பழக வேண்டும். இரண்டாவது, நீங்கள் என்ன பண்ணணும்னு அழைக்கப்பட்டிருக்கீங்க, அதை மிதிக்கிறதற்கு அதிகாரம் பெற்றிருக்க வேண்டும். நீங்க போய் அந்த பொல்லாங்களை சிக்கிக் கொள்ளக்கூடாது. ஒருபோதும் அந்த பொல்லாங்குக்கு நீங்க இடம் கொடுக்க கூடாது. அந்த தீமைக்குள்ள நீங்களும் பழகிடக்கூடாது. மற்றவங்க அவங்க செய்யறாங்களே, நாமளும் அப்படி மாறிடலாம், உங்களை காம்ப்ரமைஸ் பண்ண. உங்க ஆபீஸ்ல அப்படிதான் இருப்பாங்க, மேனேஜருக்கு விரோதமா பேசுவாங்க, பின்புறமா அவங்க பேசுவாங்க. நீங்க அவங்களோட கூட போய் சேரக்கூடாது, நீங்க அவங்கள போய் கலக்கக்கூடாது, அவர்களோட கூட பழகி பின்புறம் பேசுகிறவர்களா இருக்கக்கூடாது. உனக்கு ஒரு இஷ்யூ இருக்கா, நீ போய் டைரக்டா பேசு, உன்னை அது உயர்த்தும். ஆனா பின்புறமாய் பேசுகிறவர்களோடு கூட கலந்து பேசாது, பொல்லாங்காய் யோசிக்கிறவர்களோடு பிணையாத. இந்த இரண்டு காரியத்தை நீங்கள் கண்டுபிடிக்கணும். அதனாலதான் சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து, you have to pass on first stage, அது ஈஸி. இரண்டாவது அதிகாரம் SPIRITUAL அதிகாரம், நீங்கள் மிதித்து போடுகிற திறன் உள்ளவர்களா இருக்கும். அது அதுக்கு உங்கள் பலன் தேவை. அது என்ன என்ற ரகசியத்தை அடுத்த வாரம் நம்ம பார்க்க போறோம். அதுதான் அடுத்த வருஷம்.
இல்ல? அப்ப மிதித்து போடுகிற அதிகாரத்தை நாம் பயிற்சிக்க வேண்டும். அப்போ என்ன வரும்? உங்களுடைய எதிராளி இன்னும் ஆக்ரோஷமா இருக்கான். எப்படி சொல்றாங்க? யார் யாரு? பால சிங்கத்தையும் வலு சர்பத்தையும். முன்னாடி சிங்கம் தான், இப்ப என்னது? பாலசிங்கம். என்ன ஃபெரோஷியஸா இருக்கும். இங்கிலீஷ்ல என்ன வாசிக்கிறோம்? யங் லயன். இல்ல இன்னொரு வெர்ஷன்ல பாத்தீங்கன்னா ஃபியர்ஸ் லயன், ரோரிங் லயன், பயங்கர ஆக்ரோஷமா இருக்கிற லயன். அதே மாதிரி முடிய முன்னாடி என்னது? விரியன் பாம்பு. இப்பொழுது என்ன வாசிக்கிறோம்? வலு சர்பம். அதை காட்டிலும் பல மடங்கு பெரிதா இருக்கு. It will be ferocious, but you have the authority to trample it down. Hallelujah. Hallelujah. Come on, give the Lord a mighty hand. கர்த்தர் உங்களுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். நடக்கவும் மிதிக்கவும் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். எல்லா இயேசுவின் நாமத்தினால அந்த அதிகாரத்தை நான் பெற்றுக் கொள்கிறேன் என்று சொல்லுங்க. அந்த அதிகாரத்தை நான் பயிற்சிக்க போகிறேன் என்று சொல்லுங்க. சிங்கத்தின் மேலும் பாம்பின் மேலும் நடந்து பால சிங்கத்தையும் வலு சர்பத்தையும் மிதித்து போடுகிற அதிகாரத்தை நான் பெற்றுக் கொள்கிறேன் என்று இந்த இந்த மாதத்துல நாம் முழங்கி நாம் அந்த அதிகாரத்துக்குள்ள போக போகிறோம். அதனால இவைகள் உங்களை அச்சுறுத்த முடியாது. அச்சுறுத்த வரும். நீங்க சரியான தாழ்மையிலும் நன்மையினால் நிரப்பப்பட்ட இருதயம் உடையவர்களா இருப்பீர்கள் என்றால் உங்களுக்கு பயம் என்று ஒன்றுமே இருக்காது. அல்லேலூயா, அல்லேலூயா. உங்களை பத்தி ஆபீஸ்ல பின்புறமாய் யாராவது என்ன பேசினா உங்களுக்கு பயப்பட கிடையாது. இன்னைக்கு வாசித்தீங்களே வசனம், என்ன வசனம் வாசிங்க? துர்ச்செய்தியை கண்டு அவனுடைய இருதயம் என்ன பண்ணாது? பயப்படாது. ஏன்? அவனுடைய இருதயம் திடமானதாய். அந்த அந்த இருதயம் தேவன் மேல நம்பிக்கையா இருக்கிறதுனால, நல்லதை நினைச்சிருக்கிறதுனால, நன்மையானதை நிறைந்திருக்கிறதுனால அது பயப்படாது. துர்ச்செய்தியை கண்டு பயப்படாது. துர்ச்செய்தி அந்த ஆபீஸ்ல எனக்கு விரோதமா எத்தனையோ பேர் பா அப்பெல்லாம் எனக்கு இந்த இந்த ஞானமும் இந்த வெளிச்சமும் இல்லாதவனா இருந்தேன். ரொம்ப I was very ignorant. I wish இப்ப இருந்த இந்த இருந்ததுன்னா வித்தியாசம். அதனாலதான் இப்பொழுது உங்களுக்கு நான் டீச் பண்றதுல ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன். Well, you need to be wise enough to understand this. ஆனால் தேவன் என்னோடு கூட இருந்தார் இருந்ததுபடினால அவைகள் ஒன்றும் என்னை சேதப்படுத்த முடியாது, சேதப்படுத்தினதில்லை. உனக்கு விரோதமா எழும்புகிற ஆயுதம் வாய்க்காதே போய், உனக்கு விரோதமா எழும்புகிற நாவுகள் முடங்கி போகும், அடக்கம். அது கீழே விஷம் இருக்கட்டும், என்ன பாம்பு என்ன பாம்பு போல ஷார்ப்பா இருக்கட்டும், டசன்ட் மேட்டர். நீங்க அது கூட போய் என்ன பண்ணணும்ல, பயந்து பின் வாங்குவதற்குல்ல, நீங்கள் மிதித்து போடுகிற அதிகாரத்துக்குள்ளாக ஆண்டவர் வைத்திருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா. அதனாலதான் ஆண்டவருடைய வசனம் சொல்ற, நீ தீமையை நன்மையினால வெல்லு. இந்த உலகம் தீமையினால இருக்கிறது. தீமைக்கு தீமை செய்கிற கூட்டம் அல்ல. ஒருவன் நாலு வார்த்தை பேசினா நாம எட்டு வார்த்தை பேசுறவர் இல்ல. நாலு வார்த்தை பேசினா ஸ்தோத்திரம்னு சொல்லிட்டு வா. ஜெபி, ஆண்டவருடைய கரங்கள் ஒப்புக்கொடு, கர்த்தர் அதில் கிரியை செய்வார். அல்லேலூயா. தீமையை நீ என்ன பண்ணு? நன்மையினால வெல்ல பழகு. கர்த்தர் அவனுக்கு பதில் செய்வார். அவர் ஜீவனுள்ள நீதிபதியாய், நீதியுள்ள நியாயாதிபதியாய் இருந்து நமக்கு பதில் செய்வார். அதனால இந்த அதிகாரத்தை, இந்த SPIRITUAL அத்தாரிட்டிக்குள்ள நம்ம எல்லாரும் நடக்க வேண்டும். உனக்கு விரோதமாய் எழும்புகிற பெருமையும் பொல்லாங்கையும் நீ கண்டு அஞ்சக்கூடாது. அவைகளை நீ கடந்து செல்லவும் நடந்து செல்லவும் மிதிக்கவும் அதிகாரத்தை நாம் பெற்று அந்த ஞானத்துல அந்த விசுவாசத்தை வளர்கிற இந்த மாதத்துல நம்ம எல்லாரும் ஆண்டவருடைய கரங்களை ஒப்பு கொடுத்து அந்த வல்லமையும் அந்த அதிகாரத்துக்குள்ளாக நம்ம எல்லாரும் நடக்க போகிறோம்.